ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலையும் சில கமெண்ட்ஸ் வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு ஒரு பதில் தான் இந்த வீடியோ. ஒரு கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் என்ன கிறிஸ்டியன் மிஷினா, நீங்கள் ஏன் வந்து கடவுளை கும்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நான் வச்சுக்கோங்க, ஒரு வீடியோவில் கூட உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரியும், ஒரு வீடியோவில் கூட நான் கடவுளை கும்பிடாதீங்கன்னு சொன்னேன். கடவுளை கும்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படி கும்பிடணும் இப்படி கும்பிடணும் அப்படியெல்லாம் கும்பிட தேவையில்லை. கடவுளை கையெடுத்து கும்பிட்டா போதும், அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வார் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கடவுளை கும்பிட வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. எனக்கு கடவுள் நம்பிக்கை முழுமையாக இருக்குது. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் கிறிஸ்டியன் மிஷினா நீங்கள் இந்து எதிரி, அப்புறம் இன்னும் நிறைய போட்டிருந்தாங்க, உங்கள் மாதிரி ஆட்கள்னால தான் இந்து மதம் வந்து கெட்டு போகுது, கெட்டு அழிஞ்சு போகுது அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, எப்படி அப்படியே இருக்கட்டும். இப்போது நான் ஒன்று கேட்குறேன், நாங்கள் எங்கள் மாதிரி ஆட்கள் மோசமானவங்களாகவே இருந்துட்டு போட்டோம், நாங்கள்லாம் இந்த இந்து மதத்துக்கு எதிரிகளாகவே இருந்துட்டு போகிறோம். இப்போது முஸ்லிம்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அல்லா சாமியை கும்பிடுறாங்க. எனக்கு வந்து முஸ்லீம் மதத்தை பற்றிலாம் பெருசாக ஒன்றும் தெரியாது, வேறு சாமி இருக்கானெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது 5 நேரம் தொழுவாங்க, அவங்களது வந்து கடவுள் உருவ வழிபாடு இல்லை, புத்தகம்தான் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது. அல்லான்னு கும்பிடுவாங்க அப்படின்னு தெரியும். இவ்வளோ தான் எனக்கு முஸ்லீம் மதத்தை பற்றி தெரியும். அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு 2 சாமி இருக்கிறது தான் எனக்கு தெரியும். இயேசு ஒருத்தர் இருக்கார், மேரியம்மா ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க 2 பேர் தான் அவங்களோட சாமி அப்படின்னு எனக்கு தெரியும். அவங்க அந்த 2 சாமியும் கும்பிடுறாங்க. அவங்க முஸ்லீம்ஸும் ஒரே ஒரு அல்லாஹ் மட்டும்தான் கும்பிடுறாங்க. அவ்வளோதானே கடவுள் இருக்குது அவங்கக்கிட்டேயெல்லாம். நான் பியோர் இண்டியன் தான், சரியா? எங்கள் தாத்தா வந்து பெருமாள் பக்தர், அப்படி தான் என்னை வளர்த்துனார். பெருமாள் மட்டும்தான் எனக்கு தெரியும். அங்கேயே எங்கள் தாத்தா வந்து அப்போ சிவன் கோயிலுக்கெல்லாம் சின்ன வயசில் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. சிவனை எங்கள் தாத்தா வணங்க மாட்டார், பெருமாளை மட்டும்தான் கும்பிடுவார். ஓகேங்களா? அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அப்புறம் என்னோடய புகுந்த வீடு வந்து சிவனை கும்பிட்றவங்களா இருந்தாங்க. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சிவனையும் கும்பிடுவேன், பெருமாளையும் கும்பிடுவேன், முருகரையும் கும்பிடுவேன், விநாயகர் கும்பிடுவேன், எல்லாத்தையும் கும்பிடுவேன். சரிங்களா? இப்போது அந்த மதங்கள் எல்லாம் ஒரே கடவுள், மீறி போனால் 2வது கடவுள் இருக்குது, அவ்வளவுதான். நம்ம மதத்தில் தான் நீங்கள் இவ்வளோ கடவுள் வச்சுருக்கீங்க. சிவனில் ஆரம்பித்து எல்லா கடவுளும் வச்சுருக்கீங்க. என்னென்ன அம்மன்கள் இருக்காங்க, 108 அம்மன்கள் இருக்காங்க. பெருமாளில் எடுத்துட்டிங்கன்னா விஷ்ணுன்றீங்க, வெங்கடாச்சலபதிங்கிறீங்க, ஒரே பெருமாளுக்கு தான் நீங்கள் அவ்வளோ பேர் வச்சு கும்பிடுறீங்க. சிவனுக்கு அவ்வளோ பேர் வச்சு கும்பிடுறீங்க, விநாயகருக்கு அவ்வளோ பேர், அந்த கணபதி இந்த கணபதி, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு கணபதி எல்லாம் கும்பிட்டு எல்லாத்தையும் கும்பிட்டாச்சு. ஓகேயா? நீங்கள் உங்கள் இந்து தர்மத்தையே நீங்கள் கெடுக்கிறீங்க, நீங்கள் வந்து சாமி கும்பிட வேண்டாங்கிறீங்க அப்படி எல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு தானே நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்து மத நம்பிக்கை போதிக்கிறீங்கன்னெல்லாம் என்னென்னமோ சொன்னீங்க. எனக்கு அது புரியக்கூட மாட்டேங்குது. சரிங்களா? அது விட்டுருங்க. இப்போது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது கடவுள் மேலே அப்படின்னா நீங்கள் சிவனோட நிறுத்திடணும்ல. ஒரு கடவுள் அப்படின்னு நீங்கள் நம்புகிறவங்களா இருந்தால் சாமி அப்படின்னா சிவனோட நிறுத்திக்கலாம்ல. சரி, விஷ்ணுவை சரி, பழைய கடவுள்கள் எல்லாருமே இருக்காங்க. சிவன், விஷ்ணு, முருகர், விநாயகர், பார்வதி அம்மா, லக்ஷ்மி அம்மா, இன்னும் எவ்வளோ எல்லா அம்மன்கள் எல்லாரும் இருக்காங்க. அவங்களையே கும்பிட்டுருக்க வேண்டியதானே? புதுசு புதுசாக இத்தனை கடவுளை தாண்டி ஏன் சித்தர் வழிபாட்டுக்கு போகிறீங்க? ஏன் குரு வழிபாட்டுக்கு போகிறீங்க? எதுக்கு உங்களுக்கு குருக்கள் தேவைப்படுறாங்க? ஓகேங்களா? கடவுள் நம்பிக்கையே இருக்குல்ல. நாங்கள்லாம் தான் தப்பு பண்ணுறோம், வேறு இல்லாத கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறோம், மத நம்பிக்கையை கொண்டு வரோன்றீங்க. நீங்கள் உங்கள் கடவுள்களை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது தானே? ஏன் கடவுளை தாண்டி உங்களால் கடவுளை கும்பிட்டு இப்போது உங்களுக்கு பெருமாளோ சிவனோ நீங்கள் கேட்குறது கொடுக்க மாட்டாங்களா? நல்லா யோசித்து சொல்லுங்கள். நிறைய சித்தர்களை கும்பிடுறீங்கள, ஏன் சித்தர்களையெல்லாம் தேடி போகிறீங்க? ஓகேங்களா? ஏகப்பட்ட சித்தர்கள், ராம் சூரத்குமார், கஜபுஜ ஏதோ கஜபுஜ குண்டேஸ்வரர் என்னமோ சொன்னீங்க, அப்படி எல்லா சித்தர்களையெல்லாம் தேடி போகிறீங்க. ஜக்கி அவங்க மாதிரியான குருமார்களை தேடி போகிறீங்க. ஏன் உங்களுக்கு ஏன் நம்பிக்கை, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லையா? சரி, அப்படி தான் குருவை தேடி போனீங்கல்ல, அதோடு நிறுத்திடலாம்ல, ஏன் சித்தர்? சரி, சித்தரையும் தேடி போயாச்சா, அதுக்கப்புறம் எதுக்கு புது புது சித்தர்கள்? இப்போ கேளக்கி சித்தர் புதுசாக வர்றாரு, ஆள் ஆளுக்கு ஓடி போய் கேளக்கி சித்தர் கும்பிடுறீங்க. யாருன்னே தெரியாது, உருவமே கிடையாது அவருக்கு. ஒருத்தர் சொன்னவர், ஒருத்தர் வாயில் வந்தவர் தான் கேளக்கி சித்தரோ தவிர அவருக்கு எந்த உருவம் இல்லை, கூகுளில் இல்லை, கோயில் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அவரு தான் இப்போ புதுசாக ஒரு சித்தர் வந்ததும் சித்தர் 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 சித்தர்னு அவர் பின்னாடி போகிறீங்க. ஒரு ராஜகுபேரர் கோயிலை பார்த்ததும் ராஜகுபேரர் ராஜகுபேரர் அந்த அவங்களும் வந்து எல்லாம் பாலாஜி சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க. நீங்களும் எல்லாரும் குபேரர் கோயிலுக்கு போகிறீங்க, கும்பிடுறீங்க. எங்கெங்கே புது கோயில் இருக்கோ அங்கே போகிறேன்னு போகிறீங்க. யாராவது ஒரு கோயிலை வந்து ஒருத்தர் நிர்வாகம் பண்ணுறாரு, அவர் ஒரு பூசாரியாக இருக்காருன்னா அவர்கிட்ட போய் வாக்கு எதுக்குங்க வாக்கு கொடுக்கணும்? ஏன் உங்களுக்கு முன்னாடி சாமியாக சிலையாக நின்னா அவர்னால உங்களால் ஏற்றுக்க முடியலையா? அவர் பதில் சொல்லியே ஆகணுமா? நீங்கள் சாமி கும்பிட்டு அவர் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியே ஆகணும். சொன்னாதான் உங்களால் அந்த இடத்துட்டு நகர முடியுது. அதுக்கு உங்களுக்கு ஒரு அந்த யார் அந்த கோயிலை வச்சுருக்காங்களோ அவங்கள சாமிகள்னு சொல்லிட்டு அங்கே போய் நிற்கிறீங்க. அப்படி நின்னதுனால தான் இப்போ ஒரு அம்மா வந்திருக்கு, அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மாவை வந்து போய் நின்று அந்த அம்மா இப்படி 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 இப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாதான் உங்களால் வர முடியுது. அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தான் நீங்கள் வருவீங்க. உங்களுக்கு கடவுளே இதில் கோயிலில் இப்படி தான் நிற்கிறாரு, இப்படி தான் நிற்கிறார் கடவுள். அவருக்கு கையை இங்கே நீங்கள் பார்த்தது இல்லையா? அவர் இது ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியலையா? ஏன் புதுசாக தேடி ஒரு லேடி இப்படி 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 இப்படின்னு ஆடினா தான் அங்கே போய் நிற்பீங்களா? ஆ சரி, நான் ஒன்று கேட்குறேன். ஒரு பொண்ணு வந்து ஹஸ்பண்டை விட்டுட்டு, இதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயந்தான், நான் அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்காக கேட்குறேன், அவங்கள நான் கேட்கல, உங்களுக்கு கேட்குறேன். ஒரு பொண்ணு வந்து ஹஸ்பண்டை விட்டுட்டு இன்னொருத்தர் கூட வாழ்கிறேன்னு போகிறாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் ஏதோ எனக்கு ஞானம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் ஞானத்தை கொடுக்குறேன்றாங்க. அப்புறம் அவங்க திரும்பி இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஞானமெல்லாம் வந்து ஒரு சக்தியெல்லாம் வந்துருச்சு. அந்த சக்தியெல்லாம் இருக்கப்போ அவங்க யாராவது அவங்கள வந்து ஏதாவது கஷ்டப்படுத்துனாங்கன்னா இந்த சக்தியை வச்சே அவங்கள அவங்க அப்புறப்படுத்த முடியும்ல. ஆனால் அப்புறப்படுத்த முடியல எனக்கு, அதனால எனக்கு ஒரு துணை தேவைப்படுது. என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறவங்கள கிட்டேருந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு துணை தேவைப்படுது, நான் வந்து இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணாவதாக ஒரு திருமணமும் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அவரும் அந்த மூணாவது திருமணம் பண்ணிட்டவருக்கும் இவங்க கிட்டேருந்து நான் ஞானம் பாஸ் ஆயிடுச்சு, அதனால் அவரும் அருளாசி வழங்குறாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்படி கை வச்சு அருளாசி வழங்குறோன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் போய் நீங்கள் நிற்கிறீங்க. ஓகேயா? அப்போது எனக்கு புரியல, உங்களுக்கு கடவுள்கிட்டேருந்து என்ன கிடைக்கல, அந்த மாதிரி ஒருத்தங்க கிட்ட என்ன கிடைக்குது? ரெண்டாவது, நம்ம வீட்டை சுற்றி இருக்கவங்க யாராவது இப்படி ஒரு கணவரை விட்டுட்டு இன்னொருத்தர் கூட போனால் அவங்கள நம்ம என்ன அவங்களெல்லாம் என்ன சொல்வீங்க? அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு அப்படின்னு தானே சொல்வீங்க. அப்போது அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசுவீங்க. ஆனால் அப்படி பண்ணவங்க எனக்கு அருள் வந்துருச்சு, எனக்கு ஞானம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. அப்போது இந்த மாதிரி ஓடி போகிற பொண்ணுங்கள்லாம் நாளைக்கு ஞானம் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்க, அப்படி தானே? கரெக்டா? அந்த மாதிரி போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து ஒரு இடம் மண்டபம் பிடிச்சி அங்கே வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி இப்படின்னு ஆசி வழங்கினா 1000 பேர் போய் லைனில் நின்று ஒரு சிட்டிங்க்கு 10,000 ரூபாய் கொடுத்து அது ஒரு யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அந்த அம்மா வந்து 10,000 ரூபாய் வாங்குறாங்க ஒரு இதுக்கு. ஃபோனில் நேரில் பார்க்குறக்கு 10,000, ஃபோனில் பேசுகிறதுக்கு 7,000 ரூபாயாம் அது வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் போட்டிருந்தார். அப்போது அவ்வளோ கொடுத்து அவங்கக்கிட்ட அருள் இருக்குது அப்படின்னு நம்பி அங்கே போய் பணம் கட்டிட்டு நிற்கிறீங்க. அதே மாதிரி அந்த அம்மா திருமணத்துக்கு போகிறீங்க, ஆரத்தி எடுக்கிறீங்க, மிக சிறப்பாக வருது அப்படின்னு சன் டிவியிலேருந்தெல்லாம் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்போது இது யார் இந்த நம்பிக்கையெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க உங்களுக்கு தானே இருக்குது, எனக்கு இல்லையே. நான் எந்த குருக்கிட்டையும் போனதில்லை, எந்த சித்தர் அதாவது ஒரு குரு கிட்ட நான் போகிறேன் அப்படின்னா, இப்போது ஈசா யோகா சென்டர் இங்கே கோயம்புத்தூரில் இருக்குது, அது ஒரு குரு தான் நடத்துகிறாரு. அங்கே நான் போயிருக்கேன், அவரையும் பார்த்துருக்கேன், இவ்வளவுதான். எங்கே போனாலும் அவங்கள கும்பிட்டு, ஒரு பெரியவர் தானே, நம்மளை விட பெரியவர், அதனால் அவரை பார்த்து மரியாதை நிமித்தமாக ஒரு கும்பிடு. அதே மாதிரி அங்கே இருக்கிற சிவன் சிலை இருக்குது, ஆதியோகி சிலை இருக்குது, லிங்க பைரவி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து இப்படி ஒரு கும்பிடு போட்டு வந்துடுவேன். என்னோடய மூளையவோ என்னோட சிந்தனைகளையோ என்னோட சுயத்தையோ நான் அங்கே அடகு வைக்கிறது இல்லை. அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் கிளம்பி வந்துடுவேன். யாரும் எனக்கு போதனையே கொடுக்க தேவையில்லை. அந்த குரு கிட்ட நம்ம குருவை அது வந்து அனுபவம்காக போகிறது, அந்த இடத்துக்கு போகிறது ஒரு அனுபவம், அங்கே பார்த்துட்டு வர்றதுக்காக போகிறது. அந்த குருவை நான் நேரில் பார்த்தது வந்து ஒரு அனுபவத்துக்காக தான். அப்படி அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தேன், அவ்வளவுதான். பார்த்தாச்சு, ஒரு வணக்கம் போட்டாச்சு, வந்தாச்சு. ஓகேங்களா? என்னோட சிந்தனை எங்கூடயே வந்துருச்சு, என்னோட புத்தி எங்கூடயே வந்துருச்சு, என்னோட மூளை எங்கூடயே வந்துருச்சு, என்னோட சுயமான என்னோட நான் வந்து வந்துட்டேன் அங்கேருந்து. அங்கே என்னை அடகு நான் வைக்கலை, என்னோட மனசு அங்கே நான் கொடுத்துட்டு வரல. புரிஞ்சுதுங்களா? அதே போல் நான் ஒரு கனகம்பட்டி சித்தர் சமாதிக்கு போகிறேன், நான் ஒரு பாம்பாட்டி சித்தர் குகைக்கு போகிறேன், அந்த மாதிரி எல்லாமே நான் அங்கே போனால் சித்தரா சாமி நான் அப்படின்னு ஒரு வணக்கம், சரியா? அதே போல் தான் கோவிலுக்கு போனாலும் அதுதான், கடவுளை பார்த்ததும் தெய்வமே என்னை காப்பாற்று, அவ்வளவுதான். அதெல்லாம் முடித்ததும் நான் என்னோட எல்லா நான் எப்படி போனனோ அதே மாதிரி முழுமையாக நான் திரும்பி வந்துடுவேன். எங்கேயும் என்னை நான் அடகு வைக்க மாட்டேன். புரியுதுங்களா? அடகு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னோட சுய சிந்தனையோட எனக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கணும் தவிர எந்த குருவும் எனக்கு ஞான உபதேசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி உட்காந்துக்கிட்டு நான் குருன்னு சொல்லிட்டு ஜிங் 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 நான் ஆடிட்டு எனக்கு இப்படி ஞானமெல்லாம் யாரும் கொடுக்க தேவையே இல்லை. என்ன ஞானம் எனக்கு தேவையோ அதை என்னை படைச்சப்பவே எனக்கு என் கடவுள் கொடுத்துருக்கார். புரிஞ்சுதுங்களா? நமக்கு ஒரு விஷயம் நமக்கு வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது தன்னால் வரும். ஓகேங்களா? எனக்கு வந்து எனக்கே தெரியாது, 8 வயசாக நான் இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்கூலுக்கு கிருபானந்த வாரியார் அவர்கள் வந்திருக்காங்க.
எங்கள் வீடு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கனால அங்கே முதலே போய் 3 மணிக்கே போய் உட்காந்துக்கிட்டோம். அவர் 5 மணிக்கு தான் வராரு, ஆனால் 3 மணிக்கே என்னை கொண்டு போய் என்ன என் பாட்டி எல்லாம் நாங்கள் போய் உட்காந்துக்கிட்டோம். அங்கே உட்காந்து அப்போல்லாம் வந்து கீழே கொஞ்சம் தூரம் ஜம்கலம் போட்டிருப்பாங்க, கீழே உட்காந்துக்கணும். அப்புறம் தான் சேர்ஸ் போட்டு ஜென்ஸ் உட்காந்துருப்பாங்க. அப்போது அவர் வந்து உட்காந்தப்பெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லோரும் உட்காந்து அப்படியே என் பாட்டி மடியிலேயே நான் தூங்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு அவர் வந்து 10 மணிக்கு அவரோட உரையை முடிச்சுட்டு போகிற வரைக்கும் அங்கேயே தான் இருந்திருக்காங்க. அவர் என்னை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, ஒரு குழந்தை அப்படின்னு. அதுக்கப்புறம் 10 மணிக்கு அவர் கிளம்புறப்போ எந்திரிச்சு எல்லாரும் நிற்கிறப்போ என்னையும் தூக்க கலக்கத்துலேருந்து குலுக்கி எழுப்பி நிறுத்தியிருக்காங்க. அப்போ அவர் என்னை இங்கே வான்னு கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தாராம். அது நானும் அவர் அப்போ தெரியாது எனக்கு, அப்போவே வாங்கிட்டு வந்து அதை அப்போவே கடித்து முழுங்கி சாப்பிட்டாச்சு. அப்போ சொல்லுவாங்க எல்லாரும், உனக்கு கிருபானந்த வாரியார் அவரே கூப்பிட்டு, ஏன்னா கண்ணு முன்னாடி ஒரு குழந்தை அங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்துருக்காரு. அவ்வளோ நேரம் ஒன்று உட்காந்துருந்ததே பாவம், அதுக்கு ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அது எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு அப்போவே கிருபானந்த வாரியார் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நமக்கு கிடைக்கணும்னு இருந்து தான் அது கிடைக்கும், சரிங்களா? அது ஞானம். அவர் என்ன நினச்சி அவர் எனக்கு அது கொடுத்துருந்தாலும் சரி, நான் அப்போவே அதை அப்படியே மூழ்கி சாப்பிட்டுட்டேன். அதனால் நமக்கு இது கிடைக்கணும்னு இருந்தால் கிடைச்சே தீரும். நமக்கு அது கிடைக்க வேண்டான்னு இருந்துச்சுன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் ஒரு விஷயம், அதாவது எதையும் நம்ம மாற்றிடவோ நம்ம பண்ணிடவோ முடியாது. ஒரு மத நம்பிக்கை அப்படின்றது அது நமக்குள்ளேயே இருக்கும், யாரும் அதை வந்து மாற்றலாம் முடியவே முடியாது. அப்படியெல்லாம் கேட்குறவங்க, இது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னே நீங்கள் தான் எனக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, புரிஞ்சதுங்களா? அதனால் எதையும் மாற்றுறக்கோ எதையும் சரி பண்ணுறக்கோலாம் இங்கே வரல. ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. நீ மாற்ற நினைக்கிறியா, நீ பண்ண நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புதுசு புது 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 கடவுள்களை தேடி போயிட்டுருக்கீங்க. புது கடவுள்களையெல்லாம் தேடி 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 போகிறத நீங்கள் தயவு செஞ்சு நிறுத்துங்க. கடவுள் ஒருத்தர், நீங்கள் எந்த கடவுளை கும்பிடுறீங்களோ அவரையே மனசார கும்பிடுங்க. எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் சிவனை கும்பிட்டாலும் சரி, பெருமாளை கும்பிட்டாலும் சரி, யாரை கும்பிட்டாலும் மனசார அவரையே கும்பிடுங்க. புரிஞ்சுதுங்களா? உங்கள் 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 மனசு, அதில் இருக்க பிரச்சனைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அவர்கிட்டயே வைங்க. அவரு உங்களுக்கு சரி பண்ணுவார் இல்லையா? சரி பண்ண முடியலனாலும் அந்த நேரம் வரும்போது, உங்கள் ஜாதகத்தில் நேரம் வரும்போது அதுவே சரியாயிடும். அதை விட்டுட்டு இந்த கோயிலேருந்து அந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடுமா, அந்த சாமியிலேருந்து அந்த சாமியை போய் பார்த்தா சரியாயிடுமா, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இந்த ஒரு கடவுளை போய் கும்பிடுறது வெறும் அனுபவத்துக்காக அங்கே போங்க, கும்பிடு பாருங்க. அங்கே உங்களுக்கு கும்பிட பிடிச்சிருந்ததுன்னா கையெடுத்து கும்பிடுங்க, திரும்பி வந்துருங்க. அங்கே உங்கள் எதையுமே புதுசாக ஒரு விஷயம் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் உண்மை நம்பி அதுக்கு பின்னாடி போனீங்க அப்படின்னா அது ஒன்றுமே இல்லை. இந்த கடவுளையும் அரைவாசியில் விட்டுட்டீங்க, புதுசாக ஒரு கடவுளை பிடிச்சி அவர்கிட்டையும் முழுசாக அவங்களால போய் சேர முடியாது. அதனால் இங்கே அரைவாசி அங்கே அரைவாசின்னு இல்லாமல் மனசார ஒரு கடவுளை கும்பிடுங்க. ஒரே அவன் கடவுள் நினச்சி கும்பிடுங்க. அவர் யாராக இருந்தாலும் சரி எல்லாமே செய்வாங்க. ஒரு சாமிக்கு ஒரு, அவர் என்ன டாக்டரா, தலைக்கு ஒரு டாக்டரு, ஹார்ட்டுக்கு ஒரு டாக்டரு, கிட்னிக்கு ஒரு டாக்டரு, நுரையீரலுக்கு ஒரு டாக்டருன்னு வச்சுக்கிறதுக்கு கடவுளுங்க உங்கள் எல்லாத்தையும் அவரே பார்த்துக்குவார். உங்கள் முழு உடம்பையும் அவரே பார்த்துக்குவார், உங்கள் முழு வாழ்க்கையும் அவரே பார்த்துக்குவார். தனித்தனியாக ஒவ்வொரு கடவுளையும் போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. கடனுக்கு ஒரு கடவுள், தங்கம் வாங்குறதுக்கு ஒரு கடவுள், உங்க திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கடவுள், உடம்பு பிரச்சனையை பார்த்துக்கிறதுக்கு ஒரு கடவுள், உங்கள் அப்பாவுக்கு ஒரு கடவுள், அம்மாவுக்கு ஒரு கடவுள். ஒரு லேடி எனக்கு கமெண்ட்டு, நான் வந்து இவ்வளவு நாள் வாராகி அம்மனை கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் சப்த கன்னிகளை கும்பிட்றேன் அப்படின்னாங்க. சரி கும்பிடுங்க. இன்னொரு அம்மா, நான் வேல்மாறல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் எனக்கு முருகர் கனவுல வந்து திருப்புகழ் படிக்க சொன்னார். வேல்மாறலுக்கும் திருப்புகழுக்கும் என்ன வித்தியாசம்னு முருகர் தான் சொல்லணும், சரிங்களா? அந்த அளவுக்கு என்ன செய்யறோன்னே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் தான் மத நம்பிக்கை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க. கடவுள் மதத்துக்குள்ளேயே, நம்ம மதத்துக்குள்ளேயே இத்தனை புது கடவுள்களை உருவாக்குனது நீங்கள் தான், நான் இல்லை. நான் வெறும் கடவுளை கையெடுத்து கும்பிடுங்க அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன். புதுசு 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 புதுசாக கடவுளையே உருவாக்குறவங்க மத நம்பிக்கை பற்றியெல்லாம் பேசவே பேசாதீங்க. தயவு செஞ்சு உங்களை மாற்றிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.